இந்த வீடியோவில் பேபிக்கு எப்படி கறி லீவ்ஸ் சட்னி கொடுக்கறதுன்னு பார்க்கலாம். இது அவங்க காரம் தட்டுப்படாமல் இருக்கிறதுனால நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. கறி லீவ்ஸ், மின்ட் லீவ்ஸ் இது நீங்கள் ரெண்டுமே ஆட் பண்ணிவிட்டு பட்டரில் ஒரு 2 to 3 minutes low ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விடுங்க. அதோட லைட்டாக அந்த கசப்பு தன்மைலாம் போகணும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3-4 பல் பூண்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வணக்கி விடுங்க. வெங்காயம் வணங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு டொமேட்டோ முழுசாக நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா வந்து வணக்கி விடுங்க. எண்ணெயில் வந்து நல்லா வந்து அது வந்து வணங்கணும். ஸோ அதை வணங்கினதுக்கப்புறமா ஜீரா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் மட்டும் தான் நம்ம காரத்துக்கு போட போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் 2 தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வணங்கி விட்டதுக்கப்புறமா ஒரு 4 பீசஸ் ஆஃப் கோகோனட் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தென் ராக் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வணங்கி முடிச்சதுக்கப்புறமா ஒரு ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா அரைஞ்சதுக்கப்புறமா ஒரு ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றி நான் என் பேபிக்கு வந்து ஊட்டி விட்டேன். அவன் நல்லா சாப்பிட்டான். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச பாப்பாவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பேபிக்கு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Subscribe for more videos.